என் பேர் அமீருத்தீன், நான் தாம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு ஒரு கேள்வி. அதாவது சமுதாயத்தில் விதவைகள் மறுமணம் செய்வது வந்து ஒரு இழிவான விஷயமாக கருதப்படுகிறது. இது ஏன்? இதுக்கு எது தடையாக இருக்கிறது?
விதவைகள் திருமணத்திற்கு தடையாக இருப்பது எது? இது ஒரு கேள்வி. முதலாவதாக தனிப்பட்ட காரணங்கள், இண்டிவிஜுவல் ரீசன்ஸ். அந்த அவர்களே தடையாக இருக்கிறார்கள். அந்த கணவனை இழந்தவர்களே தடையாக இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், அவர் விரும்புகிறார்கள், போதும் எனக்கு இந்த திருமண வாழ்க்கை போதும், நன்றாக வாழ்ந்து விட்டேன், குழந்தைகள் இருக்கிறது, நான் கவனித்துக்கொண்டு நன்றாக இருக்கிறேன், வேறு காரணம் ஒன்றும் இல்லை, இந்த குழந்தைகளோடு என்னுடைய வாழ்க்கையை நான் போதுமானதாக இருக்கிறது. இன்னும் சில பெண்கள் அந்த பழைய கணவனுடைய நினைவாக, அவரை மாதிரி கணவன் எனக்கு கிடைக்க மாட்டார், ஆகவே நான் புதிதாக ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், வர்ற ஆள் எப்படி இருக்க போகிறாரோ இல்லையா, வர்ற ஆள் எப்படி இருக்க போகிறாரோ, குழந்தைகள்லாம் ஒழுங்காக கவனிப்பாரா தெரியாது, வீட்டில் பிரச்சனையை சிக்கலை உண்டு பண்ணி வைப்பாரா தெரியாது, எதுக்கு இந்த வம்பெல்லாம், எதுக்கு வேண்டாம், நான் இப்படியே என்னுடைய காலத்தை கடத்தி விட்டு போகிறேன் என்று. இன்னும் சில பெண்களுக்கு தயக்கம், இப்படி முடித்தால் முந்திய கணவனுக்கு துரோகம் செய்கிறோமோ அல்லது முந்திய மனைவிக்கு துரோகம் செய்கிறோம் என்று ஆண்கள் எண்ணுகின்ற ஆண்களும் உண்டு. ஆகவே சமுதாயம் எப்படி எடுத்துக்கொள்ளுமோ நம்மை என்ற ஒரு பயத்தின் காரணமாகவும் திருமணம் செய்யாதிருப்பவர்களும் உண்டு. ஆக இப்படிப்பட்ட தனிப்பட்ட காரணங்கள் இருக்கின்றன. இது போக சமுதாய ரீதியில் இருக்கக்கூடிய காரணங்கள், இதை நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த திருமணம் என்பது ஒரு முறைதான், அது ஆயிரங்காலத்து பயிர், பண்ணா பண்ணதான் வேறு கணவனை கனவிலும் எண்ணி பார்க்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை. இதன் காரணமாக இவ்வாறு திருமணம் முடிக்கிற மறுமணம் முடிக்கிற பெண்களை இழிவாக பார்ப்பது. அவளா பாரு, இந்த வயசுல தேவையா இது அவளுக்கு, இவன் முடிச்சுக்குவானா, அந்த அம்மாவை பார்த்து இது தேவையா, ஆக அவளுடைய ஒழுக்கத்தையே சந்தேகிப்பது இல்லையா? ஆக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயந்து கொண்டு திருமணம் செய்யாதிருப்பவர்களும் நம்முடைய சமுதாயத்திலே உண்டு. சில சமயங்களில் மறுமணம் செய்து கொண்டால் முந்திய கணவனுடைய சொத்தில் பங்கு கிடைக்காது என்ற காரணத்திற்காகவும் மறுமணம் வேண்டாம் என்று சொல்லுகின்ற பெண்கள் உண்டு. அந்த காரணங்களுக்காகவும் திருமணம் முடிச்சுட்டா தரமாட்டாங்க, நமக்கு ஒன்றும் தரமாட்டாங்க, கணவனுடைய சொத்தில் பங்கு கிடைக்காது, ஆகவே திருமணம் செய்து கொள்ள தேவையில்லை, இப்படி திருமணத்தை தள்ளி போடுவர்கள் உண்டு. ஆக தனிப்பட்ட காரணங்கள், மற்றபடியான சமூக காரணங்கள் என்று பல காரணங்கள் இருக்குது. இஸ்லாம் இதையும் கூட மாற்றி அமைக்கிறது. என்ன சொல்லுதுன்னா, திருமணம் புரிந்தாக வேண்டும் என்பதை இஸ்லாம் மிகவும் வலியுறுத்துகிறது. திருமணம் புரியாமல் இருக்காதீங்க, திருமணம் புரியாமல் இருக்காதீங்க. உங்களில் வாழ்க்கை துணை இல்லாதவர்களுக்கும் அடிமைகளில் நல்லவர்களுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். ஃபொங்கிஹு அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் இமாயிக்கும், குர்ஆன் சொல்கிறது. உங்களிலே வாழ்க்கை துணை இல்லாதவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். ஏன்? உங்களிலே உள்ள அடிமைகளில் உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். அடிமைங்கிறது அவனை விட்டுறாத, அவனுக்கு திருமணம் செய்து வை. ஏனென்றால் திருமணம் என்பது மனிதனுடைய கற்பை பாதுகாக்கிற ஒரு செயல்.
திருமணம் ஆணினுடைய கற்பையும் பெண்ணினுடைய கற்பையும் பாதுகாப்பதில் தான் திருமணம் தடையாக, திருமணம் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், பத்திரிகையில் நீங்கள் அடிக்கடி படிக்கலாம், விதவை பெண்களை கெடுக்கிறவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. ஏனென்றால் திருமணம் புரியாது இருந்த உடனே அவர்கள் ஒரு பாதுகாப்பற்ற நிலை ஆளாகி விடுகிறார்கள். மனித இயற்கை தானே, சில சமயங்களிலே சபலங்களுக்கு ஆளாகி விடுகிறார்கள். ஆக இந்த காமாந்தர்களுடைய வலைவீச்சிலே அந்த பெண்கள் விழுந்துவிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல் ஆண்களும். ஆகவே இதிலிருந்து ஒரு சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், ஆக திருமணம் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த திருமணத்தை புரிவதை இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படி அவர்கள் திருமணம் செய்ய விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள். குர்ஆனிலே 2:232, நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்து அவர்கள் தங்களுடைய இத்தா தவணையை நிறைவு செய்தால் பிறகு அவர்கள் தங்களுக்குரிய துணைவர்களை நேர்மையான முறையிலும் பரஸ்பர பொருத்தத்தின் அடிப்படையிலும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள். விவாகரத்து பண்ணிட்ட அந்த பொண்ணு ஒரு துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள விரும்புகிறது, நீ தடுக்காத. பெற்றோர்களும் தடுக்கக்கூடாது, முந்தைய கணவனும் தடுக்கக்கூடாது, யாரும் தடுக்கக்கூடாது. அது அவர்களுடைய உரிமை. அதே போல விதவைகளை பற்றி சொல்கிற போதும், உங்களில் எவரேனும் மனைவியை விட்டு மரணமடைந்து விட்டால் அவருடைய அந்த மனைவியர் 4 மாதம் 10 நாட்கள் காத்திருக்க வேண்டும். அப்படி தங்களின் தவணையை நிறைவு செய்துவிட்டு தங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் தங்கள் விருப்பத்திற்கொப்ப ஒழுங்கான முறையில் செயல்பட அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆக விதவைகள் தங்களுடைய இஷ்டப்படி கணவனை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் இதில் கட்டாயப்படுத்தக்கூடாது, இதனை கட்டாயப்படுத்தக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய விதி. இது பொதுவான விதி. எந்த பெண்ணையும் கட்டாயப்படுத்தி மணம் செய்யக்கூடாது. லா யஹில்லு லக்கும் அன் தர்துன் நிசா கரஹா, குர்ஆன் சொல்கிறது. இது விதவைகள் விஷயத்தில் சொல்லப்பட்ட வசனம் தான் இது. அந்த பெண்களை நீங்கள் கட்டாயப்படுத்தி உங்களுக்கு சொந்தமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், கன்னி பெண்ணாக இருந்தால் பெற்றோருடைய சம்மதம் தேவை, விதவை பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணினுடைய சம்மதம் தேவை. அந்த பெண் சம்மதிக்காத வரையில் அந்த பெண்ணை மணந்து கொள்ள முடியாது. எந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த இஸ்லாம் திருமணம் புரிந்து கொள்வதை மிகவும் வலியுறுத்துகிறது, மிகவும் ஆதரிக்கிறது. ஆகவே அது சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்பு தனக்கும் அந்த மனிதனுக்கும் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் பாதுகாப்பு, அந்த சமுதாயத்திற்கும் பாதுகாப்பு, ஒழுக்கக்கேடுகளிலிருந்து பாதுகாப்பதற்கு இது உதவுகிறது. ஆகவே அவர்களாக முடிக்க விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்காது. அவங்களுக்கே பிடிக்கல, நாங்கள் எப்படியே இருந்துட்டு போகிறோம், அது அவங்க இஷ்டம். அதை யாரும் கட்டாயப்படுத்தி மனம் முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆக இந்த காரணங்களால் தான் அவைகள் தடைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.